ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode hundred. Open பண்ணா நட்ட நடு வெயில்ல நம்ம ஆளுகெல்லாம் அப்படியே பொடி நிறைய வந்துட்டு இருப்பாங்க. இவி நமிக்கு எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, அவங்க கேமல்ல உட்காந்துக்கிட்டாங்க. ஆனா நம்ம பள்ளிகளுக்கு அப்படி இல்லையே, நாக்கு தள்ள தள்ள முடியாம முக்கிட்டு வருவானுங்க. இவ்வளவு ஏன் ஏசாலேயே முடியல, கஷ்டப்பட்டு தான் வருவான். சாப்பிட தனியா சொல்லவா வேணும், அவனும் கவுந்ததுனால ஜோரோ தான் இழுத்துட்டு வருவான். அந்த டைம் நம்ம லூஃபி முடியாம தண்ணி குடிப்பான். உசோப் பொண்ணே நிறைய குடிச்சாரா கிறுக்கு பையன்னு புடுங்குவானா. சோ தண்ணி கொஞ்சம் வெளியில தெரிச்சு அப்படியே காத்தோட காத்தா ஹீட்டுக்கு மறைஞ்சிரும். உடனே அவனை புடிச்சு திட்டுவான், பாடுறா எவ்வளவு தண்ணியை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு. இப்ப அதுக்கு என்ன, ஏஸ் தானே இது எல்லாத்தையுமே கொண்டு வந்தான், அதான் நிறைய இருக்குல்லன்னு சொன்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாத்துக்குமே லிமிட்னு ஒண்ணு இருக்கு, நீ எல்லாத்தையுமே குடிச்சு தீத்துருவேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம சஞ்சய் அந்த வாட்டர் பேக் எடுப்பான். சரி அவன் தான் குடிக்க போறான்னு பார்த்தா நான் இதை நமி விவி காண்டி குடுக்க போறேன்னு நேரா அவங்க கிட்ட போய் நீட்டுவான். லூஃபி கொய்யால அவங்களுக்கா குடுக்குற அந்த தண்ணியை நான் குடிக்கிறேன்னு அடிச்சு புடிச்சு ஓடி வருவானா. அவங்க ரெண்டு பேரும் வேண்டான்னிருவாங்க. உடனே இவனு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தண்ணி அடிச்சுவானுங்களா, அதுலயே தண்ணி ஏகப்பட்ட வேஸ்ட் ஆகும். அதை தடுக்க உசோப்பும் இறங்கிடுவான். இங்க ஜோரோ சாப்பாட்ட தண்ணி வேணுமான்னு கேட்ட உடனே பரவாயில்ல நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்பா, ஏன்னா இன்னும் ரொம்ப தூரம் போகணும், தண்ணி நிறைய தேவைப்படும்ல. இங்க இவனுங்க மூணு பேரும் மாத்தி மாத்தி தண்ணி காண்டி அடிச்சிட்டு இருப்பானுங்க. பார்க்க நமிக்கெல்லாம் செம கடுப்பா இருக்கும். சரி ரைட்டு, போறதுக்குள்ள ரெபல் ஆர்மியை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலான்னு டிவி கிட்ட கேப்பாளா. அவளும் ஆமா நானும் முன்னாடி அவங்கள பத்தி சொன்னாதான் கரெக்டா இருக்கும்னு அப்படியே பிளாஷ்பேக் எடுப்பா. பதினோரு வருஷத்துக்கு முன்னாடின்னு அலபாஸ்டா கிங்டம் காட்டுறாங்க. நல்ல செல்வ செழிப்போட படை பலத்தோட ஜம்முன்னு இருக்கு. அப்ப ராஜா கிட்ட திடீர்னு ஒரு பையன் வந்து எங்க மொத்த வில்லேஜுமே காஞ்சு போச்சு, ஃபுல்லாவே வறட்சி, ஏன் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு கேட்பான். அவரு தெளிவா சொல்லிடுவாரு, இந்த தண்ணி வெதரு எல்லாமே கடவுள் கொடுக்கறது, நான் ஜஸ்ட் ஒரு கிங் மட்டும்தான், என்னாலலாம் நேச்சரை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு தெளிவா சொல்லுவாரு. ஆனா அந்த பையனோட அப்பா அவங்கிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, இங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலான்னு, ஏன் அவங்களால பண்ண முடியலன்னு கேட்டா அவர் அப்பவுமே அழகா பொறுமையா சொல்லுவாரு, என்ன இருந்தாலும் நான் ஒரு மனுஷன், ஒரு மனுஷனால என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் தான் என்னால பண்ண முடியும் பாரு. அந்த டைம் அந்த பையனோட அப்பா அடிச்சு புடிச்சு வருவாரு, ஐயோ மெஜஸ்டி எங்களை மன்னிச்சிருங்க எங்களை மன்னிச்சிருங்கன்னு. அதாவது அவன் பையன் அவசரப்பட்டு நேருக்கு நேர் வந்து ராஜாவை கேள்வி கேட்டானாமா, அந்த தப்புக்கு நான் பனிஷ்மெண்ட் ஏத்துக்கிறேன், அவனை மட்டும் மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவரும் மண்டி போட்டு அவனையும் மண்டி போட வச்சிருவாரு. அட அதோட விட்டா பரவாயில்லையே, அவர் பையனை போட்டு முட்டாள் முட்டாள் முட்டாள்னு மண்ட மண்டையா அடிப்பாரு. யாருது டோட்டுவான்னு கேட்டவொன்னு ஆமாம் பாரா. இப்போ கிங் என்ன சொல்லுவாருன்னா, பஞ்சத்தால அஃபெக்ட் ஆன வில்லேஜஸ் வேணாம், டெம்பரரியா இங்க வந்து தங்கிக்கிங்க, அதுக்கப்புறம் வேணா ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு கூலா சொல்லிடுவாரு. உடனே அந்த டோட்டுங்கிறவர் தேம்பி தேம்பி அழுவாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கஷ்டத்துல இருக்காங்க. உடனே ஒரு சொல்யூஷன் சொல்லிட்டாருல்ல. ஆனா கோசாவுக்கு அவங்க வில்லேஜை விட்டு வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல போல, உங்களுக்கு எல்லாம் வில்லேஜஸோட ஃபீலிங்ஸ் சுத்தமா புரியாதுன்னு கத்திட்டு அங்க இருந்து குடு குடு குடுன்னு ஓடிடுவான். ஐயோன்னு சொல்லி அவங்க அப்பா அதுக்கும் மன்னிப்பு கேட்பாரு. ஆனா கிங் ரொம்ப ரொம்ப நல்லவரு, அவனை பத்தி எல்லாம் கவலைப்படாத, அவன் ரொம்ப ரொம்ப நல்ல பையன், ஏன்னா வில்லேஜஸ்காண்டி இங்க வந்து பேசியிருக்கான்ல, அவனோட கோவம் நியாயமானதான்னு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாரு. நம்ம பையன் அப்படியே அழுதுகிட்டே குடு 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 குடுன்னு ஓடி வந்துட்டு இருப்பான். அதை பார்த்த விவி என்ன இவன் சரியான அழுவுனி முஞ்சா இருப்பான் போலன்னு கிண்டல் பண்ணுவா. அதை அவனு கேட்டுரும். காண்டாயி என்ன சொன்ன குழந்தை கையில மாட்டின பிதிக்கிடுவாங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே ரெண்டு பேரும் காண்டாயிருவாங்க. அந்த டைம் நம்ம கிங் கோப்ரா கிட்ட இந்த மாதிரி கிங்டம்ல மத்த வில்லேஜஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ற அளவுக்கு காசு இல்ல, என்ன பண்ணலான்னு கேப்பான். இதே மத்த ராஜானா என்ன பண்ணிருப்பாங்க, அட விடுங்க ஏதாச்சும் பண்ணுவாங்கன்னு சொல்லிருப்பாங்க. ஆனா கோப்ரா அப்படி இல்ல, இகாரம் மண்டையிலேயே நாலு போட போட்டு நம்ம வாழ்றதுக்கு தேவையான எல்லா எக்ஸ்பென்ஸையும் பாதியா கட் பண்ணுங்க, இல்ல வேற ஏதாச்சும் பண்ண முடிஞ்சா அதையும் பண்ணுங்க, அப்படி பண்ணியாச்சும் அவங்களுக்கு கொடுங்கன்னு கத்து கத்து நத்துவாரு. அண்ணே இகாரமும் நீங்க சொன்ன மாதிரியே பண்ணிடுறாமா. இப்படி இவங்க பஞ்சத்துல இருந்ததுனால தான் நமி நம்ம விவி கிட்ட ஒன் மில்லியன் காசு கேட்டு அவ முடியாதுன்னு சொல்லியிருக்கா. பின்ன இப்படி ஒரு நிலைமையில எப்படி அவ காசு கொடுக்க முடியும்? அந்த டைம் விவி வருவா. பார்த்தா மூக்கு மூச்சு வாயின்னு கண்டமேனிக்கு அடி வாங்கியிருக்கா. என்னடான்னா சண்டை போட்டு தோத்துட்டாலாமா. ஐயோ விவி உனக்கா இந்த நிலைமைன்னு ரெண்டு பேருமே கதறுவாங்க. இகாரம்க்கெல்லாம் கொலை வெறி ஆயிரும். எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த குட்டி பைய ஒரு பிரின்சஸையே காயப்படுத்தி இருப்பான். அவனை பொழக்காம விட மாட்டேன்னு கிளம்புவானா. ஆனா கிங்கு விட மாட்டாரு. அந்த டைம் கோசாவோட அப்பா அடிச்சு புரண்டு வந்து ராஜா எங்களை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, தெரியாம என் பையன் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டான், அதுக்காக என் உயிரை வேணாலும் எடுத்துருங்க பாரு. உடனே நம்ம கிங்கு ரெண்டு பேர்த்துக்கும் பொட்டனிலேயே ஒரு போட போட்டு லூசு பயலுகளா, அவங்க எல்லாம் சின்ன பசங்கடா, ஏன்டா இவ்வளவு சீரியஸ் ஆயிட்டு இருக்கீங்க, ஃப்ரீயா விடுங்க நீர்வாரு. அப்படியே கட் பண்ணி சிட்டிக்குள்ள காட்டுறாங்க. வியாபாரம் எல்லாம் வழக்கம் போல தடபுடலா போயிட்டு இருக்கு. இப்படி எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கும் போது நிறைய பேர் கத்திட்டே ஓடுவாங்க, சண்டை போடுங்க சண்டை போடுங்க சூப்பர் அப்படிதான் இப்படிதான். அதுவும் அங்க இருக்கிறது எல்லாமே சின்ன பசங்க தான். ஆனா சண்டை வேற யாருக்கும் இல்ல, நம்ம பிரின்சஸ் விவிக்கும் அந்த கோசா பயலுக்கும். முக்காவாசி கோசாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, கொஞ்சம் பேர் தான் விவிக்கு பண்ணுவாங்க. ஏன்னா கோசா தான் இங்க இருக்க எல்லா பயலுக்குமே லீடர் ஆமா. இங்க விவி சண்டை போடுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவா, என்னன்னா இவன் அவனை ஜெயிச்சிட்டான்னா இவங்களுக்கு அவ தான் லீடர்னு, அவன் நான் தான் எப்பவுமே இந்த வில்லேஜுக்கு லீடர். சோ ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்க ஆரம்பிப்பாங்க. சின்ன பசங்க சண்டை எப்படி இருக்கும்னு தனியா சொல்லவா வேணும். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வாயை போட்டு இழு இழு இழுத்து தமா காமெடியா சண்டை போகும். இதுல சுத்தி ஏகப்பட்ட பேரு சீரப்பேற பண்ணுவாங்க. அப்படி மாத்தி மாத்தி சண்டை போட்டதுல கடைசியில என்னாச்சு, ரெண்டு பேத்துக்குமே சரியான அடி. யாரு ஜெயிச்சா என்னன்னு தெரியல. ஆனா அந்த கோசா என்ன சொல்லிடுவான்னா, இன்னையில இருந்து விவி வந்து வைஸ் லீடரு, எல்லாரும் ஏத்துக்கிறீங்களா, எல்லாத்துக்கும் ஓகேவான்னு கேட்ட உடனே அத்தனை பேரும் ஓகே ஓகேம்பாங்க. இது எல்லாத்தையுமே ராஜாவும் இகாரமும் தூரத்துல இருந்து பாத்துட்டு இருப்பாங்க. ராஜா வந்துகிட்டு பாத்தியா விவிக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிட்டாங்க, ஒரு நாள் அவன் அலபாஸ்டாவை பாதுகாக்கணும்னா கண்டிப்பா இந்த உதவி அவளுக்கு தேவை அப்படின்ட்டு மாறு வேஷத்துல உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருக்காராம். மாறு வேஷத்துக்கு உண்டான மரியாதை போச்சே ராஜா உங்களால. அப்படியே கட் பண்ணா இன்னொரு நாள் காட்டுறாங்க. கோசாவோட அப்பாவும் அம்மாவும் விவசாயத்துக்கு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப விவி வந்து கோசா எங்கன்னு கேட்ட உடனே அவன் காலையிலேயே போயிட்டான், மேபி யூஸ்வலா ஒரு ஸ்பாட்ல மீட் பண்ணுவீங்களே அங்கதான் இருப்பான் போல, போய் செக் பண்ணி பாரு என்ன உடனே ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவா. லஞ்சுக்கு வந்து என்ன உடனே கண்டிப்பா வரேன்ட்டு போவா. இவருக்கு இந்த கண்ட்ரியை ரொம்பவும் பிடிச்சு போச்சு. ஏன்னா வெளியாளுகளை கூட விருந்தாளுக மாதிரி பாத்துக்கிறாங்கல்ல, இதுதான் உண்மையான பீஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும் போது இகாரம் விவிக்கு தெரியாம இந்த மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு ஃபாலோ பண்றாராமா. அதை பார்த்தா இவங்க சாப்பிட்டு போங்கன்னு கூப்பிடுவாங்க. அதெல்லாம் வேண்டாம், ரைஸ் பால்ஸ் இருக்கு, நான் விவிய பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்லி அப்படியே பொறுமையா போவான். அதே நேரம் ராஜா அவனை ஃபாலோ பண்ணி பின்னாடி வந்துகிட்டு இருப்பாரு. அப்படியே அவரை பார்த்தவனே இவங்களுக்கு செம்மையா பீதி ஆயிரும். மெஜஸ்டி நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு பயந்து போய் கேட்பாங்க. இகாரம் பார்த்துட்டு எத்தனை டைம் உங்ககிட்ட சொன்னேன், அதான் நான் பாத்துக்கிறேன், நீங்க ஏன் நீ ஃபாலோ பண்ணி வர்றீங்க, சொன்னா கேட்க மாட்டீங்களாமா. அவருக்கு அவர் பொண்ணு விவிய பத்திரமா பாத்துக்கணும், அதனால ஃபாலோ பண்ணி வராரு. அண்ணே இகாரம் ராஜா கிட்டே கத்துவான், அதெல்லாம் நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன், தேவையில்லாம எனக்கு ரெண்டு ஒர்க் ஆகுதுன்னு சொல்லி மிரட்டி அனுப்பி விடுவான். இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு நம்ம அசந்துருவா, அவ்வளவு சூப்பரான கண்ட்ரியா உங்க கண்ட்ரின்னு. அதே நேரம் இங்க நம்ம பழுக இன்னும் தண்ணிக்கு சண்டையை முடியல, மாத்தி மாத்தி ஓடிட்டே இருப்பானுங்க. இவன் மறுபடியும் கதையை கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவான். விவி கோசாவை தேடி வந்தால அந்த டைம் ரெண்டு தடிமாட்டு பயலுக அப்பாப்பா நாங்க உனக்கு ஹெல்ப் பண்றோம்னு சொல்லிட்டு அவளை புடிக்க போவானுங்க. அப்போங்கும் போது கரெக்டா கோசா அவன் ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஏன்டா கொய்யாலைகளா விவியவே பிடிக்க ட்ரை பண்றீங்களா, வேலை விடமாட்டோம்னு சொல்லி போட்டு அவனுங்களை நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கி எடுப்பானுங்க. அதுக்கப்புறம் தான் மேட்டர் தெரியுது, இவனுங்க யதார்த்தமா வரல, இவனுங்க வந்ததே விவிய பிடிக்க தான். அதனால இங்க இருந்து எஸ்கேப் ஆயிரு, இல்லைன்னா உன்னை கொன்றுவாங்க. உடனே அவளுக்கு செமையா ஷாக் ஆகும். அப்ப லீடர் எப்படியாச்சும் காப்பாத்தணும்ல, நானும் இருக்கிறேன்பா. அப்ப அந்த தடிப்பையில சொல்லிடுவானுங்க, நாங்க ஒண்ணும் உன்னைய கொல்ல போறது இல்ல, உன்னை கிட்னாப் பண்ணி வச்சு கொஞ்சம் காசு மட்டும் வாங்க போறோம், அது வரைக்கும் சைலண்டா இருன்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு அடிச்சிருவானுங்க. அத்தனை பேருமே மட்டும் இப்ப கோசாவும் விவியும் மட்டும் தான் இருக்காங்க. என்ன அவனுங்க எங்களுக்கு வேலை சீக்கிரமா முடிய போகுதுன்னு சொன்ன உடனே என்ன ஆனாலும் சரி என் உசுரை கொடுத்தாவது விவிய காப்பாத்துவேன்னு கோசா முன்னாடி வந்து நிப்பான். உடனே மறுபடியும் பசங்க எல்லாம் ஒண்ணு குடிக்குவானுங்க. சோ அப்படியே அந்த திருட்டு பயலுக்கும் கோசாவும் கோசா கூட்டமும் சேர்ந்து பயங்கரமா சண்டை போடுவாங்களா. அதை பார்த்து விவி பயங்கரமா பீதியாகிறதோட நம்ம ஆளுங்க பாலைவனத்துல வந்துட்டு இருந்தாங்கல்ல, அந்த டைம் திடீர்னு மண்ணுக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு வெளியில எட்டி பார்த்துட்டு இருக்கு. உடனே லூஃபி சும்மா இல்லாம அதை போய் லொட்டு லொட்டுன்னு தட்டுவானா. கடைசியில அவன் எதை லொட்டு லொட்டுன்னு தட்டி இருப்பான்னா ஸ்கார்பியனோட கொடுக்கு. அது பொசுக்குன்னு மேல வந்து நிக்கும். உசோப்பெல்லாம் பார்த்துட்டு மிரண்டுருவான். ஆனா லூஃபி அதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பான், ஆ சூப்பரா இருக்குன்னு. பட் அது கொடுக்க வச்சு அட்டாக் பண்ண வருமா. உடனே நம்ம சஞ்சி, ஜோரோ, லூஃபி மூணு பேரும் சேர்ந்து அந்த ஸ்கார்பியனை தொவ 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 தொவன்னு துவச்சு எடுப்பாங்க. ஆனா அதெல்லாம் விவியும் நமியும் கண்டுக்கிற மாதிரி இல்ல. நமி எல்லாம் விவி கிட்ட மறுபடியும் அந்த கதையை தான் கேப்பா. உடனே அவளும் சொல்ல ஆரம்பிப்பா, இவங்களோட லீடர் கொசான்னு ஒரு பையன் இருந்தால அவன் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான பையன், நல்லவன். கடைசி அவன் என்ன சொல்லியிருந்தா, விவிய பிடிக்க வந்த கிட்னாப்பர்ஸ கொசாவும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து தொவ தொவன்னு துவச்சு எடுத்துட்டு இருந்தானுங்கல்ல, அந்த டைம் என்ன ஆகும், திடீர்னு ஒருத்தன் வந்து விவிய புடிச்சிருவான். ஆனா நம்ம புள்ள தான் சேட்டை புடிச்ச புள்ளையாச்சே, நறுக்குன்னு அவன் கையில ஒரே கட்டி, ஐயையோன்னு அவன் வலி தாங்க முடியாம கத்திக்கிட்டு இருக்க அந்த கேப்ல சும்மா பிச்சுக்கிட்டு அங்க இருந்து ஓடிடுவான். இவளை விடவே கூடாது, எப்படியாச்சும் புடிச்சே ஆகணும்னு பின்னாடி வேட்ட ஆரம்பிப்பானுங்க. நம்ம விவி நிக்கிற மாதிரி இல்ல, திரும்பி கூட பார்க்காம ஓடுவான். இந்த பொடி பயிலும் எவ்வளவோ தடுக்க ட்ரை பண்ணுவானுங்க, ஆனா ஒண்ணு வேலைக்காகல. அதே நேரம் இங்க இகாரம் வந்து பசங்க எல்லாம் அடி வாங்கி அங்க பேன்னு கிடக்கிறத பாத்துருவான். என்னாச்சு என்ன மேட்டர்னு விசாரிச்ச உடனே அவனுங்க நடந்த மேட்டர் எல்லாத்தையும் சொல்லிடுவானுங்க. விவிக்கு ஆபத்தானு தெரிஞ்ச உடனே அவங்க அப்பா செம்மையா பீதி ஆயிருவாரு. கோசாவும் அவனுங்களை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போயிருக்கான்னு வேற சொல்லுவாங்க. சரி எந்த வழியா போயிருக்காங்கன்னு விசாரிச்சுட்டு பிரின்சஸ தேடி விறுவிறுவிறுன்னு கிளம்பிடுவாங்க. அதே நேரம் அந்த திருட்டு பயலுகிட்டயே இன்னும் விவி மாட்டல போல, அவனுங்க விடாம அவளை தேடிட்டே இருப்பானுங்க. அவ வேற கிங்கோட பொண்ணாச்சே, அவளை புடிச்சா நல்லா காசு பாத்துடலாம், அதனால விடவே கூடாதுன்னு வெறிகொண்டு தேடுவானுங்க. விவி புத்திசாலித்தனமா ஒரு இடத்துல சத்தம் போடாம போய் ஒளிஞ்சுக்குவா. ஆனா அதான் அவனுங்க பாத்துருவானுங்க. போச்சு மாட்டிட்டோன்னு சொல்லி அவ பீதி ஆகும் போது ரோசா பார்த்தவன ஒரே அடி அப்படியே தெரிச்சடிச்சு வந்து விழுவான். அடி வாங்கினவன் சும்மா இருப்பானா, கொய்யால என்னையே அடிக்கிறியான்னு செம்ம காண்டாவான். கோசா பொடிப்பயலா இருந்தாலும் கெத்தா இந்த சிட்டியை விட்டு ஒழுங்கா போயிருங்கன்னு மிரட்டுவான். ஆனா அந்த தடிமாட்டு பையன் கத்திய நீட்டிடுவான். இப்ப என்னன்னா பிரின்சஸ ஒழுங்கா தரலன்னா போட்டு தெளிடுவானாமா. இது எவ்வளவோ சொல்லுவா, சண்டை வேண்டாம் எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிடலான்னு. ஆனா கோசாக்கு அவனை பார்த்தாலாம் பயமே இல்ல, சண்டை போட்டே தீருவேன்னு ஒத்த கால்ல நிப்பான். இதுல வேற விவி காண்டி சாகர வரைக்கும் சண்டை போடுவேன்னு வேற சொல்லியிருப்பான்ல. விவி அதை யோசிச்சு பார்த்து பயந்து போய் அவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு வேண்டாம் வேண்டாம்பா. ஆனா அவன் கேட்கணும்ல, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை வருவானுங்க. இவன் கத்தி இவன் கட்ட. அப்படியே அந்த எருமாட்டு பையன் கத்திய வச்சு குத்துனதுல கோசா பயலோட கண்ணுல பயங்கரமான ஒரு வெட்டு. ஆனா அவனும் சும்மா இல்ல, அந்த வெட்டை வாங்கிட்டு கையில இருக்க கட்டையை வச்சு அவன் மண்டையில ஒரே அடி, அதுவும் சரியான அடி. அடிச்சடியில அவனும் தெரிச்சிருவான், கையில வச்சிருந்த கத்தியும் தெரிச்சிரும். ஆனா அவனுக்கு கண்ணுக்கு நேரா வெட்டு வந்துருச்சுல, வழியில உட்கார்ந்துட்டு இருப்பானா. அப்ப அவனுங்களோட அல்ல கைங்க அங்க வந்துருவானுங்க. அவனுங்களுக்கு செம ஷாக்கு, நம்ம பாசையே மட்டப்பட்டாங்களான்னு. இனி சும்மா விடுவானுங்களா, செம காண்டாயி உங்களை பொழக்காம விட மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பொழந்துட்டா போச்சுன்னு சைட்ல ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா இகாரமும் கிங்கும் பாஞ்சு வந்து ஒரே மிதி. அவ்வளவுதான், ஒரு வழியா தெறிக்க விட்டாச்சு. இங்க அவனுக்கு மட்டையானதுக்கு அப்புறம் போட்டு மிதி மிதின்னு மிதிப்பாரு. ஆமா, அவரோட பொண்ணையே கிட்னாப் பண்ண வந்தா கோவம் இருக்கத்தானே செய்யும். அந்த டைம் இன்னும் ரெண்டு பேர் வந்து விழுவானுங்க. உடனே கிங்க பார்த்துட்டு சக்கா பெல்லு உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்பாரு. அட எங்களை விடுங்க, ஒரு கிங்கு நீங்க பேலஸ்ல இல்லாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இனிமேட்டு இந்த மாதிரி எல்லாம் ரிஸ்க் எடுத்து இங்க வராதீங்க, உங்களுக்கு சேஃப்டி இல்லங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவன் இங்க பயலுக்கு பயங்கரமா வெட்டு விழுந்ததுனால கதறிட்டு இருப்பானா. இகாரம் உடனே டாக்டர்கிட்ட கூட்டு போனோம்பா. அதுக்கு அந்த சக்கா கிட்டையும் பெல்லுகிட்டையும் வேலையை பார்க்க சொல்லுவான். அவங்களும் சரி ஓகேன்ட்டு கிளம்புவாங்க. இகாரம் ஒரு செகண்ட் பார்த்துட்டு மிரண்டுருவான், என்ன இந்த காலத்து பசங்க எல்லாம் இவ்வளவு தைரியமா இருக்காங்கன்னு. அப்படியே கட் பண்ணா நம்ம விவி அப்படியே நடுங்கிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கா. ஏமா என்னாச்சுன்னு கேட்டா அவ ரொம்பவும் பயந்துட்டாலாமா. கோசாவுமே பயந்துட்டான்னு தான் சொல்லுவான். ஆனா அவ எதுக்காக பயந்தான்னா, கோசா உயிரை கொடுத்தாச்சு அவளை காப்பாத்துவேன்னு சொன்னான்ல, அவனுக்கு ஏதாச்சும் ஆயிருமோ நினைச்சுதான் பயந்துட்டாலாமா. இனிமேட்டு என்னைய ப்ரொடெக்ட் பண்றேன்னு சாகரக்காண்டி எதுவும் பண்ணாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்பா. அப்பதான் இகாரம்கே புரியுது, அவ ஃப்ரெண்ட்ஸை இழந்துடக்கூடாதுன்னு அவ அவ்வளவு ஃபீல் பண்றா. அவளோட அப்பாவுக்கும் செம ஹாப்பி, நம்ம பொண்ணுக்கு இவ்வளவு லாயலான ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு. சார் ரைட் இகாரமும் கிங்கும் கிளம்பும் போது கோசாவை பார்த்து கிங் என்ன சொல்லுவாரு, விவி என்னதான் சின்ன பொண்ணா இருந்தாலும் ஒரு பிரின்சஸ், அவளை நீ காப்பாத்தினது ரொம்பவும் பெரிய விஷயம், சோ என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றியும் பாரு. அவன் அதெல்லாம் நினைச்சு காப்பாத்தலையாமா, விவி அவனோட ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். இதை சொன்ன உடனே அவர் சந்தோஷப்படுவாரு. ஏன்னா அலபாஸ்டால அடுத்த வர ஜெனரேஷன்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு நல்லவங்களா இருக்காங்கல்ல. சரி உன் கண்ட்ரியை நினைச்சு நீ பெருமைப்படுறியான்னு கேட்டா ஆமா நான் பிறந்த இடமாச்சேன்னு சொல்லுவான். எனக்கும் அப்படித்தான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாரு. அப்போ விவி எந்த அளவுக்கு நல்ல பொண்ணா இருக்கான்னு அவளை பத்தி பெருமையா பேசுவாங்க. இதுல இன்னொரு நம்பிக்கை என்னன்னா, அலபாஸ்டா இப்ப இருக்கிறத விட இன்னும் நல்லபடியா மாறப்போகுது, அதுல எந்த சந்தேகமும் இல்லாம பாரு. இகாரம்க்கும் ஹாப்பி. ஆனா கடைசி வரைக்கும் உங்க கூடவே நீ வச்சுக்கீங்கன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுவான். அப்படியே கட் பண்ணா நம்ம கோசா விவி கிட்ட ஒரு மேட்டர் சொல்லுவான். என்னன்னா விவியோட அப்பா கோசாவோட அப்பா டோட்டோவை கூப்பிட்டு இப்ப எம்டி ஓயாசிஸா இருக்க யூபாவை ஒரு டவுனா ஸ்டார்ட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காராமா. அந்த வழியா தான் டிராவலர்ஸ் மர்ச்சன்ட்ஸ் எல்லாருமே பாஸ் ஆகி வருவாங்க. அங்க மட்டும் இவங்க பக்காவா ஒரு டவுனை பில்ட் பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். இவங்க சிட்டிசன்ஸ் எல்லாம் செம ஹாப்பியா அங்க போய் இருந்துக்குவாங்க, சூப்பர்லன்னு சொல்லி சந்தோஷமா சொல்லுவான். ஏன்னா அந்த டவுனுக்கு இவனோட அப்பாவை தான் ரெப்ரசன்டேட்டிவா பாத்துக்க சொல்லியிருக்காங்களாமா. அப்ப நீ லீடராக போறியான்னு கேட்டா ஆமாம்பா. ஆனா அவங்க அப்பா இவனை எங்கேயே இருக்க சொல்லியிருக்காராமா. ஏன்னா ஒரு சிட்டியை ஸ்டார்ட் பண்றது ஒண்ணும் அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்ல. ஆனா என்ன ஆனாலும் சரி நானும் எங்க அப்பா கூட சேர்ந்து அந்த புது சிட்டியை பில்ட் பண்ண போறேன்னு சந்தோஷமா சொல்லுவான். விவிக்கு அவன் போயிருவானோன்னு கொஞ்சம் சோகமா தான் இருக்கும். அப்படியே கட் பண்ணா பஞ்சத்தாலையும் வறட்சியாலையும் இங்க வந்தாங்களே மக்கள், அவங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டுக்கிட்டு டோட்டோ நேரா யூபாங்கிற ஓயாசிஸ்க்கு போறாரு. அங்கதான் இப்போ புது சிட்டியை பில்ட் பண்ண போறாங்க. ராஜா கிட்ட எல்லாம் சொல்லிட்டு நெக்ஸ்ட் விவி கிட்ட அடிக்கடி நீங்க வரணும், அதுவும் சிட்டி எல்லாம் நல்லபடியா ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான். அப்புறம் என்ன கோசா நீ கிரேட் பிரின்சஸா மாறணும்னு சொல்லிட்டு பை பையும் சொல்லிட்டு அவங்க அப்பாவோட கிளம்பிடுவான். அதுக்கப்புறம் அவன் யூபா விட்டு வரவே இல்லை, அங்கேயே செட்டில் ஆயிட்டான். நமிக்கு என்ன டவுட்னா கோசாவும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப ரொம்ப நல்லவங்கன்னா அவங்கள வச்சு ரிபல் ஆர்மியை ஏதாச்சும் பண்ணலாம்ல, அவனும் யூபால தான் இருக்கான், இப்ப இவங்களும் யூபாக்கு தான் போறாங்க. அப்புறம் என்ன உடனே கரெக்ட் தான். ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்டே.
என்னன்னா அந்த யூபால இருக்க ரெபல் ஆர்மியோட லீடரே அந்த கோசா தான். இத கேட்டவொடனே நமி எல்லாம் செம்மையா ஷாக் ஆயிருவா. அப்ப நல்லவே நல்லவேன்னு நாதஸ்வரம் வாசிச்சாலே அது எல்லாத்தையும் அவன் இப்ப சொதப்பிட்டான். இப்படி இவங்க இங்க பேசிட்டு இருக்கும்போது அம்மாளுங்க அந்த ஸ்கார்பியனை போட்டு தள்ளி கொடுக்கெல்லாம் கொண்டு வந்து நீட்டுவானுங்க. அங்க லூஃபி மத்தவங்க எல்லாம் ஸ்கார்பியனை தின்னே முடிச்சிட்டானுங்க. நமி எல்லாம் கத்துவா, நீங்க எல்லாம் திருந்தவே மாட்டீங்களாடான்னு. இப்ப என்ன பண்ணிட்டோம்னு அவ கத்துறான்னு கேப்பான். அதுதான்டா எங்களுக்கும் புரியலன்ட்டு அம்புட்டு வெறும் முழிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.